என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இப்போ எல்லாருமே goat ஃபீவரில் இருக்கப்போ கோட்டோட மூவி அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரேம்ஜி அண்ட் vijay மாமா மச்சான் கேரக்டரில் ப்ளே பண்ணுறாங்க. வைபவ் வந்து போலீஸ் கேரக்டராக நடிச்சிருக்காரு. படம் மொத்தமாக three hours three minutes. Last three மினிட்ல மூவி ப்ளூப்பர்ஸில் யாருமே பார்க்காத விஜயோட ஃபன் சைடை பார்ப்பீங்கன்ட்டு விபி சொல்லியிருக்காரு. goat மூவியோட சேப்பாக் ஸ்டேடியம் சீனில் சிஎஸ்கே விசஸ் மும்பை மேட்ச் நடக்கும்போது அங்கே thalapathyvijayயோட ஃபைட் சீன் நடக்குதான். அந்த சீனை கேரளாவில் இருக்க ஸ்டேடியமில் தான் ஷூட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. கோட்டோட ஃபர்ஸ்ட் நேம் காந்தி தான். அதை வைக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கோட்னு மாற்றிருக்காங்க. sivakarthikeyan கேமியோ ரோல் பண்ணுறாங்களான்னு கேட்டதுக்கு இருக்கலாம் இல்லாமலும் போகலான்னு விபி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மோகன் இல்லாமல் இன்னொரு வில்லன் படத்தில் இருக்காங்கன்ட்டு ரிவீல் பண்ணியிருக்காங்க. மேபி அது சிவகார்த்திகேயனா கூட இருக்கலாம். இன்கேஸ் sivakarthikeyan வில்லனாக இருந்தால் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்றதை கமெண்ட் செஷனில் சொல்லிடுங்க. மங்காத்தா ஷூட் போயிட்டு இருந்த டைமில் விஜயோட கேரவனுக்கு ajith அண்ட் விபி ஒன்றா போயிட்டு பேசினப்போ நெகட்டிவ் ரோலுக்கு நான் தான் பண்ணுவேன்னு அடிச்சுக்கிட்டாங்கன்னு தன்னுடைய ஸ்வீட் மெமரிஸை ஷேர் பண்ணார் மிஸ்டர் venkatprabhu. இந்த மாதிரி சினிமா அப்டேட்ஸை நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா Thamizhachi Trolls சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.